அதிமுகவை விழுங்குவதே பிஜேபியின் உடனடி திட்டமாக இருக்குது. இதை எப்போ தான் வந்து அதிமுக உணரப்போகிறது? பெரியாரையும் அண்ணாவையும் சங் பரிவார அமைப்புகள் வந்து தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்குது. இவங்களோட கூட்டணி வைப்பது அதிமுக உண்மையிலேயே தற்கொலைக்கு சமமானது அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட உண்மைதான். இது ஒன்றும் அவர் பொய்யான கருத்தை ஒன்றும் பதிவு பண்ணிடல. ஆனால் அது கூட உள்நோக்கம் இருக்குங்கிறது மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பிஜேபியோட கூட்டணி வைக்கிற கட்சிகள் மெல்ல மெல்ல செல்லரிப்பது போல் அரித்து கொண்டு இருக்கிறத பல மாநிலங்களில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதில் ஒன்றும் அவர் சொன்ன கருத்தில் ஒன்றும் தவறு இல்லை. அதில் நம்ம வந்து உடன்பட வேண்டியது அவசியம்தான். அதே நேரத்தில் திருமாவளவன் ஏன் இவ்வளோ கவலைப்படணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிக்காமல் இருக்க முடியாது. ஒன்று, அவங்கள விட்டு வெளியே வந்தால் நம்ம வந்து வெற்றி பெறுவது உறுதி அப்படிங்கிறத திமுக கூட்டணி சொல்கிறேன். அதில் தானே விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. வெற்றி பெறது உறுதிங்கிறது அவர் நினைக்கலாம். ஒருவேளை அவங்க கூட்டணி ஸ்ட்ராங்கானால் அது மிகப்பெரிய பலத்தை உருவாக்கிட்டு இருக்குன்னு. ஏன்னா அவங்களுக்கும் சில உளவு பிரிவுகள்லாம் இருக்குல்ல, அது நெரு அதிகரிக்க அதிகரிக்க அது பெரிய வலு பெறும். திமுகவை எதிர்த்து வலுவாக நிற்குங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த அரசியல் கருத்துக்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம். உண்மையிலேயே ஏடிஎம்கே பலமாகணும் அப்படின்னா அதில் உள்ள பிரிஞ்சு போனவங்களை முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி சேர்க்கணும். அந்த இடத்துல அவர் மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதையெல்லாம் ஏன் இந்த எதிர்கட்சிகள் சுட்டி காட்ட மாட்டேங்குது? இதெல்லாம் சுட்டி காட்டினா தானே அக்கறையின் மூலமாக அதிமுகவுக்கு இவங்க செயல்படுறதா அர்த்தமாக இருக்கும். ஆனால் பிஜேபியை மட்டுமே இவங்க குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நின்று ஏன் சசிகலாமாவை, நம்ம ஓபிஎஸ்ஸை, நம்ம டிடிவி தினகரனை, நம்ம இங்கே பாருங்கள் இவர் பெங்களூரு புகழந்தி, நம்ம கேசிபி பழனிசாமி உண்மையிலேயே எவ்வளோ பெரிய மனிதர் அவர். இந்தியாவிலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்த மிகப்பெரிய ஒரு மனிதர், எம்பியில் எம்பி எலெக்ஷனில் ஜெயித்த ஒரு மனிதர் வந்து கேசி பழனிசாமி. அவர் யார்? எம்ஜிஆரோடு பயணப்பட்டவர், அவர் அமைச்சரவையில் பங்கு பெற்றவர், அம்மா கூட அமைச்சரவையில் பங்கு பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு மனிதர். அவரை இன்ன வரைக்கும் கட்சியில் சேர்க்காம ஒதுக்கி வச்சுருக்காங்க. உண்மையிலே அவரெல்லாம் வந்து ஏன் ஏன் இந்த மாதிரி முக்கியமான இந்த கட்சிக்காக உழைத்தவர்களை ஒதுக்கி வைக்கணும்? முதல்ல இவங்க இவங்களை ஒருங்கிணைச்சாலே அதிமுக முதல்ல பலம் பெறும். அதுக்கு பிறகு கூட்டணிகளை தீர்மானிக்கலாம். அதுதான் சரியாக இருக்கும். அதை அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒருவேளை அவங்கெல்லாம் உள்ளே வந்தால் யார் சீனியாரிட்டி, யார் பொறுப்பு, யாருக்கு யாரை வந்து அபகரிச்சிருவாங்களோ இல்லை நம்ம வெளியே தள்ளிடுவாங்களோன்ற பயம் மட்டும் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அவர் எப்படி உள்ளே வந்தார், எப்படி ஜெயிச்சார், என்னைக்கு எப்படி இன்றைக்கி இருக்கிறாருங்கிறது அவருக்கு தெரிகிறதுனால அவருக்கு ஒரு பயம் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி நடக்குமான்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாருக்கும் ஒருமித்த கருத்தாக என்னவா இருக்குன்னா, தீய சக்தி திமு திமுகவை வீழ்த்தி அதிமுக அரியணை ஏறணும் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியை தான் இவங்க விலக்கி வைக்கப்பட்ட அத்தனை பேருமே சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எடப்பாடியை வந்து கீழே தள்ளி விடணுமோ, அவரை தூக்கி வந்து இப்போ பழி வாங்கணும், அந்த எண்ணம்லாம் அவங்களுக்கு இருக்கிறதா தெரியலை. அவங்க பேசுகிறத பற்றி நம்ம சொல்கிறோம். அவங்கெல்லாம் இந்த கட்சி ஒன்றுபடணும். மீண்டும் அம்மா அவர்கள் வந்து சொன்னது போல் நூறு ஆண்டுகளுக்கு மேலே இந்த கட்சி வந்து பயணிக்கணும், வெற்றி வாகை சூடணும்னு ஆசைப்பட்ட அம்மாவின் வாக்கை நாங்கள் நிறைவேற்றுவோம் ஒன்றுபட்டு அப்படின்னு தான் கேசிபி பழனிசாமி பல இடங்களில் சொல்கிறாரு, சின்னம்மா பல இடங்களில் சொல்கிறாங்க, ஓபிஎஸ் சொல்கிறாங்க. இப்படி உண்மையிலே நேசிக்கிற அதிமுகவெல்லாம் நீங்கள் பிளவுபடுத்திட்டு நீங்கள் திமுக வீழ்த்தணுங்கிற ஒற்றை புள்ளியை மட்டுமே கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் கூட்டணியை வந்து நம்ம பிஜேபியோட வச்சுக்கிறது, பிஜேபி வந்து உங்களை கிட்ட ஆதாயம் தேடுமே தவிர உங்களெல்லாம் வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு அது வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காது. ஒருவேளை நீங்கள் வந்து வெற்றி பெற்றாலும் அமைச்சரவையில் கண்டிப்பாக அவங்க பங்கு பெறுவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் திருமாவளவனை சொல்கிறதுல ஒன்றும் பொய்யெல்லாம் இல்லை. ஆனால் அவங்க சொல்கிற உள்நோக்கம் கொண்டு சொல்கிறாங்கங்கிறதுனால நம்ம சொல்கிறோமே தவிர அவர் சொன்னது மிக உண்மையானது தான். கண்டிப்பாக அதிமு அதிமுக பிஜேபி ஜெயிச்சதுன்னா அமைச்சரவையில் பங்கு, துணை முதல்வர் என்ற பல கண்டிஷனோட தான் அவங்க உள்ளே போவாங்க. செல் அரிப்பது போல் அரித்து இறுதியில் பிஜேபியை ஆட்சி அமைக்கிற அளவுக்கு கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நடக்கும், நடக்காமலாம் போகாது. இப்போதைக்கு இப்போ அப்படி இருக்கும், அவ்வளவுதான். இதைத்தான் பதட்டப்பட்டு பல இடங்களில் உள்ள அணுகுமுறையெல்லாம் பிஜேபியோட அணுகுமுறையெல்லாம் பார்த்துட்டு தான் அண்ணன் வந்து இப்போ சொல்கிறாரு திருமாவளவன் அண்ணன். அவர் சொல்கிறதுல ச உண்மைதான். ஆனால் அவருக்கு என்ன ஒரு நோக்கம் இருக்குது, இவங்க ஒற்றுமையாக இருந்து ஒருவேளை திமுகவை அழிச்சு தோக்கடிச்சிருவாங்க, நம்ம தோற்றுருவோமோன்ற பயத்தில் இவர் பேசுகிறாரு. அதுதான் உண்மை. ஆனால் நிதர்சன உண்மையிலையும் அவர் சொன்னதில் இருக்குங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பார்ப்போம் எப்படி பயணிக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.